Tamil cricket news. Chennai Super Kings 8 match விளையாண்டு 6 மேட்ச் மட்டும்தான் ஜெயிச்சிருக்காங்க. புள்ளிப்பட்டியலில் கடைசி இடத்துல இருக்காங்க. மும்பைக்கு எதிரான வான்கடே ஸ்டேடியத்தில் ஃப்ளாட் ட்ராக்கில் 200 ரன்னை அசால்ட்டாக அடிக்க வேண்டிய நேரத்தில் 176 ரன் அடிக்கவே தட்டு தடுமாறினாங்க. 15 ஓவரில் அசால்ட்டாக மும்பை இந்தியன்ஸ் சேஸ் பண்ணாங்க. அதை சென்னை அணி ரசிகர்களே இனிமேல் நாங்கள் மேட்ச் பார்க்குறது வேஸ்ட்டு தான் அப்படின்னு புலம்பிகிட்டு இருக்கும்போது சென்னை ரசிகராக சுரேஷ் ரெய்னா பல கருத்துக்களை வெளியிட்டிருக்காரு. அந்த வகையில் பிரியன் சாரியா, சூரியவன்சின்னு நிறைய பேர் சூப்பராக டீமில் எடுத்து வச்சுருக்காங்க. சூப்பராக விளையாண்டுட்டும் இருக்காங்க. சென்னை அணியில் மட்டும் முக்கியமான வீரர்கள் எல்லாருமே 30 வயசை தாண்டிட்டாங்க. மட்டும் இல்லாமல் தொடர்ந்து தோல்வியை மட்டுமே சந்திச்சுட்டு வரதால சென்னை அணிக்கு புது விக்கெட் கீப்பர், புது கேப்டன் வர வேண்டிய நேரம் வந்தாச்சு அப்படின்னு dhoniயை வெளியே போக சொல்லாத குறையாக சொல்லியிருக்காரு சுரேஷ் ரெய்னா. முன்னாள் csk வீரரான சுரேஷ் ரெய்னா dhoniயை டீமை விட்டு போக சொன்னது அதிர்ச்சியாக இருந்தாலும் சென்னை அணி நிர்வாகமும் ரசிகர்களும் ப்ராக்டிக்கலாக இதுதான் உண்மை அப்படிங்கிறத புரிஞ்சுக்குவாங்களா அப்படிங்கிறதான் நிறைய பேரோட கேள்வியாக இருக்குது. அதைத்தான் csk ரசிகரான சுரேஷ் ரெய்னாவும் சொல்லியிருக்காரு. இதை பற்றினா உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸ் பாக்ஸில் போடுங்க.